புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத் ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்யா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் முப்பத்தி ஒன்பாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கர்த்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்ட நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டுவோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்முடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அக முருகன் தாங்க முருகன் தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாருன்னு எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதற்காக தேடி கண்டுபிடிச்சு அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்று கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்க கிழமை இன்னைக்கு பிரதமை தேதியில சுவாதி நட்சத்திரத்துல வஜ்ரம் நாம யுகத்துல கௌலவ கரணத்துல பிறக்க இருக்கு இந்த சித்திரை ஒண்ணுதாங்க கேரளால ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விஷு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளால விசேஷமா கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க நம்முடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே உண்டு உண்டுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க உண்டு உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விசுவாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாசு வருடமானது வருகின்ற எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசு மாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்றாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னு யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்கக்கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமை அப்படின்றது ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்க மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து அந்த வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருடப்பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்கள்ல விழுகுது எப்படின்னு கேட்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் சோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி அதிகாலை மணி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சுறார் அப்போ அது லக்னமா போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமா போட்டுக்கணும் ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்துல விழுகுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கத்தில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விசுவாசிட பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்க இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுங்கும் அதனால தான் தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க தலைநாள்னா முதல் மாதம் மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லா மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த புன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூர் அப்படின்ற இலக்கியத்துல தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை குறிப்பீடு அங்க இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்னைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்துல தங்க நிறத்துல பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இத நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதி தேவதி யாருன்னு மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போ விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார் நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல் அப்ப வசந்த ருது அப்படிங்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை தான் வசந்த ருதுனுடைய தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேரு கோடை காலம் அப்படின்னு பேரு வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சமஸ்கிருதத்துல அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ஸோ ராமர் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிட்ட நாட் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்திரை மாதம் அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் கடகராசில தொடக்க நட்சத்திரமா இருக்கிறது புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்த நட்சத்திரம் உங்களுக்கு விசுவாசாண்டு எப்படி இருக்கும் கவலைகள் குழப்பங்கள் இருக்கு எந்த முடிவை நீங்களாக எடுக்க வேணாம் உங்களுடைய நண்பர்கள் அல்லது வழிகாட்டிகள் மூலமாக எந்த ஒரு முடிவு எடுங்க வம்பு வழக்குகள் தேவையில்லாமல் வரும் அதை ஒதுக்கிக்கோங்க வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இருக்குது அந்த வெளியூர் வெளிநாடு பயணங்களை நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க தொந்தரவுகள் எல்லாம் விலகும் பிரச்சனை வந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் இனி இந்த கடந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள் இனி வராது எல்லா பிரச்சனைகளும் சரியாகும் எந்த ஒரு முடிவில் நீங்கள் தனித்து எடுக்க நண்பர்கள் மூலமாக எடுங்க பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வருவாங்க வெற்றிகள் இந்த ஆண்டு நிறையவே புனர்பூசத்துக்கு உண்டு கடகராசி அப்படிங்கிறது தாய் அப்படின்னு தான் சொல்லணும் கடகத்தினுடைய உருவம் வந்து நண்டு நண்டு என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா தாய்மையினுடைய உச்சபட்சமான ஒரு உயிரினம் தான் இந்த கடகம் அப்படி சொல்லக்கூடிய நண்டு இந்த கடகராசிக்குன்னு சில பொதுவான ஒரு உயர்வான விஷயங்கள்லாம் நிறையவே இருக்கு அப்போ அப்படிப்பட்ட தாய்மை குணமுடையவங்க கடகராசிக்காரங்களான நீங்கள் நண்பர்கள் எதை கேட்டாலும் கொடுத்துருவீங்க நண்பர்களுக்காக தன்னையே இழக்கக்கூடிய ராசி தான் அந்த கடகராசி அப்படிங்கிறது குழந்தைகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் இந்த பொதுவான விஷயங்களுக்காகவும் பொது மனிதர்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்தவங்களா இருப்பாங்க இந்த பெரிய பெரிய தலைவர்கள் ஏன் காமராஜரே கடகராசிங்க இந்த மாதிரி முக்கியமான தலைவர்கள் சமுதாயத்துக்காக தன்னை இழந்தவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாறு வந்து கடகராசி பூசணத்துறவங்க இந்த மாதிரி உலகத்துக்கு சமுதாயத்துக்கு தொண்டாற்றி ஏ அனைவருமே வந்து கடகராசியில் தான் பிறந்திருக்காங்க ஸோ அப்போ உங்களுடைய ஏற்றம் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் தாய்மை தான் உச்சபட்சம் தாய்மையான குணங்கள் இருக்கும் நண்பர்கள் நண்பர்கள் வட்டம் அப்படிங்கிறது பெருசாக இருக்கும் நண்பர்களுக்காக எதையும் இழப்பீங்க உணவை பொறுத்த வரைக்கும் நல்லா சமைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் நல்லா உணவு அருந்தக்கூடிய ஒரு ஆற்றலும் அதிகமாக நீர் எடுத்துக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரங்களான்னு நினைக்க தான் பொறுமை நிதானம் தெளிவு அனுசரித்து போகிறது ஒரு பிரச்சனையான ஒரு நிலையில் தெளிவான முடிவு எடுக்க முடியுங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் ஒரு கிரிட்டிக்கலான பிரச்சனை யாராலையும் முடிவெடுக்க முடியல நீங்கள் போய் அந்த பிரச்சனையை அசால்ட்டாக தீர்த்து வச்சுட்டு வந்துருவீங்க வேதாத்திரி மகரிசி ஒரு முறை சொன்னாங்க உலக நடக்கக்கூடிய இடத்துக்கு என்ன கூட்டிகிட்டு போங்க போரே இல்லாமல் நான் பண்ணிடுறேன் அப்படின்னார் எவ்வளோ தைரியம் ஏன்னா அவர் வந்து கடகராசியில் உச்சவர் அப்போ ஒரு உலக போரையே தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வலிமை அப்படிங்கிறது கடகராசி தான் உண்டு அப்ப போர் இல்லாம எல்லாரும் சமுதாயத்தில் அமைதியோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க அப்படிப்பட்ட நீங்க இருக்கக்கூடிய குடும்பத்தை நீங்க எப்படி பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்கள நீங்க வந்து அதிகமாக பேச மாட்டீங்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுவீங்க ஆனா பேசுகிற வார்த்தைகளுடைய அர்த்தம் பயங்கரமா இருக்கும் அப்போ கடகராசிக்காரங்களை உயர்த்தி பேசணும்னா மற்ற ராசிக்காரங்க வந்து அப்போ நாங்கள்லாம் அறிவோட இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எழுப்பக்கூடும் ஸோ அதை நம்ம பார்ப்போம் உங்களுடைய கேரக்டர் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இழக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை எல்லாம் இழந்தாச்சு எதையும் இழக்கிறதுலேயும் கவலைப்படாத ராசி கடகராசி தான் எல்லாமே போயிட்டாலும் தைரியமாக நிற்கும் கடகம் மட்டும்தான் அது நிற்க முடியும் அப்படிப்பட்ட உங்களையும் எல்லாத்தையும் இழக்க வச்சும் வேடிக்கை பார்த்தாச்சு ஸோ ஒரு சிலர் சொல்லுவாங்க சில குறிப்பிட்ட ராசிகளை மட்டும் சனி மகவன் எதுவுமே பண்ண மாட்டார் அப்படிம்பாங்க அதெல்லாம் உண்மையானு பார்த்தா அந்த ராசிக்காரங்களை கேட்டால் தான் அதோடய உண்மை தெரியும் அப்படிலாம் கிடையாது பன்னெண்டு ராசியுமே சனி ஆட்டி படைப்பார் பன்னெண்டு ராசியுமே சனி மகவன் வாழ வைப்பார் ஸோ இந்த கடந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சிம்பிளாக சொல்லுவேங்க பாரப்பா பனி பாரப்பா பானுமைந்தன் பால்மதிக்கு எட்டி நிற்க சிரித்திட்டேன் ஜென்மனுக்கு அநேக துன்பம் செத்திறந்து போவதற்கோர் எண்ணம் கொள்வார் அப்படின்ற நிலையில இருந்த நீங்க விஸ்வாச ஆண்டில் எப்படி இருக்க போறீங்க அப்படிங்கதான் இப்போ கேள்வி ஆண்டு அப்படின்றத வரைக்கும் கணமுள்ள தனமாறு லாபம் மூன்றில் கதிர்மீந்தன் தான் இருக்க தன லாபம் தனமுண்டு பிதோசன் சத்ருபங்கன் தரணிதனின் பேர் விளங்கும் அரசன் லாபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது சனி பவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது எல்லா உயர்வான பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம் தாங்க தான் அதுக்கு பேர் பாகிஸ்தானம் வச்சான் இப்ப நீங்க இழந்ததை பூரா பெறக்கூடிய காலகட்டம் சொத்தை இழந்தீங்களா பணத்தை இழந்தீங்களா பொருளை இழந்தீங்களா உறவுகளை இழந்தீங்களா நண்பர்களை இழந்தீங்களா எல்லாமே திரும்பி வந்து உங்களை சேரும் அதனாலதான் தனமுண்டு பிதுதோஷம் சத்ருபொங்கன் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம் சொன்னாங்க அரசாங்க உதவிகள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் சார் ஒரு லோன் போட்டிருக்கேன் வருமா கண்டிப்பா வரும் வீடு கட்டலாமா அரசாங்க உதவியோட வீடு கட்டுவீங்க உங்க பணம் வேணாங்க அரசே உங்களுக்கு கட்டி கொடுக்கும் சோ அப்பேற்பட்ட உயர்வான காலகட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா கடகராசிக்கு இந்த காலகட்டம் தான் சார் ஒரே குருன்னு சொல்றாங்க நீங்க என்ன அப்படி சொல்லி ஆமாம் ஆமா பொன்னவன் பனிரெண்டில் ஏற பொன்ராமன் மாதே பொன்ராமன் கையம்பால் ராவணன் மாண்டான் இல்லைன்னு நான் சொல்லல ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கணும்ல ராமன் கையால் ராவணன் மாண்டது குரு வரும்போது வரும்போதுதான் இல்லேன்னு யார் சொன்னது அது மூல நூலில் சொல்லப்பட்ட விஷயம் அப்ப அந்த குரு பவனுடைய பார்வைக்குன்னு ஒரு யோகம் இருக்கும்ல உங்க ராசிக்கு நாலாம் இடத்த குரு பாக்குறாரு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் எட்டாம் இடத்த குரு பார்க்கிறார் நாலாம் இடம் சொத்து சேர்க்கை வண்டி வாகனம் சேர்க்க உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும் ஹெல்த் வைஸ் ஃபிட்டாக போகிறீங்க வரைக்கும் உடம்புல பிரச்சனை இருந்தது உடம்புலனா குறிப்பாக இருதையும் மார்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது அது நிவர்த்தி செய்து கொடுக்க போகிறாங்க என்ன சார் ஒன்றரை வருஷமா உடம்புல அவ்வளோ பிரச்சனை இருந்தது திடீர்னு காணாமல் போயிருட்டுருக்கேன் நம்பவே முடியலை அப்படின்னு சொன்னாலும் இப்போ பாருங்கள் அதை நம்புகிற மாதிரியான காலகட்டம் விசுவாச ஆண்டு தொடங்கின சித்திரை ஒன்றாந்தேதி உங்களுக்கு தெரியும் சரிங்களா விஸ்வாசன்றது சாதாரண விஷயம் இல்ல விசுவாசக்கே நிறைய ஏற்றங்கள் உண்டு விஸ்வாசம் தண்ணில் வேளாண்மை ஏறும் பசுமாடு மாடும் பழிக்கும் சிசு பழ சிசு மரணம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீதுமே மாற்றுலகில் உண்டு மலையின்னு சொல்லியிருக்காங்க அப்ப வேளாண்மை ஏறும் வருமான உயரும் உங்களுக்கும் வருமான உயரம் பொதுவா இந்த ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னா அந்த வருடத்தினுடைய பலன் யாருக்கு அதிகமாக கிடைக்கும்னா கடகத்து தான் கிடைக்கும் ஏன்னா கடகத்தையும் சிம்மத்தையும் தான் முக்கியமான பாயிண்டா வச்சிருக்காங்க இந்த உலகத்தினுடைய மு முதல் புள்ளி ஆரம்பிக்கிறதே கடகத்துல தாங்க தாங்க தாயின்னு சொன்னேன் அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது விசுவாச வருடத்துல மிகப்பெரிய பெரிய ஏற்றங்கள் தொழில் முன்னேற்றங்கள் புதிய வாய்ப்புகள் அரசு வேலைக்கு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அரசாங்க வேலை யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் இல்லை சார் நான் ஆல்ரெடி அரசு வேலையில் தான் இருக்கேன் ப்ரொமோஷன் இல்லை இன்க்ரிமெண்ட் இல்லை டீமர்பெண்ட் பண்ணிட்டாங்க வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க திருப்பி சேர்த்துக்குவாங்க திருப்பி உங்களுடைய பர் ப்ரொமோஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு என்ன சேலரி அதை கரெக்டாக கொடுப்பாங்க சஸ்பெண்ட் ஆர்ட்ரு கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலும் அதை ரிவோக் பண்ணிக்குவாங்க திருப்பி ரீஜாயின் பண்ணலாம் அந்த ஜாப்லேயும் பிரச்சனைகள் தீரும் அதே மாதிரி சார் நான் அரசு வேலையில் தான் இருக்கேன் என் பையன் மேலே ஒரு கேஸ் இருக்குது கேஸில் இருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் உங்களுடைய உறவுகள் மேலே இருந்த பழி பாவங்கள் தீரக்கூடிய காலகட்டம் அப்போ ஏன் இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் நம்ம விட்டுருவோம் அந்த விசுவாச வருடத்தை பேசும்போது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு விசுவாச ஆண்டு அப்படிங்கிறது திகழுது அப்படிங்கிறது எல் அளவு கூட மாற்றம் இல்லை இல்லை சார் அப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவாக இருக்க உங்களுக்கு எதுக்கு பரிகாரம் இருந்தாலும் சொல்கிறேன் நந்திகேசரக்கு பிரதோஷ வேலையில் பச்சரிசி நெய் அதே மாதிரி அபிஷேக பொருட்கள் விபூதி சந்தனம் குங்குமம் இதை இதில் எது முடியுமோ அதை வாங்கி கொடுங்க உங்களுக்கு வரவேண்டிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும் அரசு ரீதியில இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் அரசாங்கத்தில் யார் இருப்பாங்கன்னா ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க தனசு இந்த நாலு தான் அதிகமாக இருப்பாங்க அதில் கடகம் தான் அதிகமாக இருக்கும் அதில் நட்சத்திரம் தான் அதிகமாக இருக்கும் ஸோ உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லை அரசன் லாபம்னு சொல்லிட்டோம் பாசிட்டிவான ஒரு அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்கு அப்படியும் கேட்டவங்களுக்கு தயிர் சந்தனம் விபூதி நெய் அல்லது வந்து வில்வையிலை அர்ச்சனை இந்த மாதிரி விஷயங்களை நந்திகேஸ்வரருக்கு செய்யுங்க உங்களுக்கு ஏற்பட வேண்டிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும் பால் கூட வாங்கி கொடுங்க பிரதோஷ வேலையில் வாங்கி கொடுங்க கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் எல்லாருக்கும் காலையில் எழுந்திரிச்சு சொல்லுங்கள் கடகராசிக்காரங்க முக்கியமாக சொல்லுங்க கடகத்தில் தான் பூச நட்சத்திரம் இருக்குது பூச நட்சத்திரம் வேற ஒன்றும் இல்லை முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் தான் பூச நட்சத்திரம் உங்களுக்குள்ள தான் முருகனே அடக்கம் சந்திரன்றது தாய் பார்வதிக்கு மகன் தான் முருகன் ஸோ வேலை கொடுத்தது பார்வதி வாங்கியது முருகன் அந்த நட்சத்திரம் உங்கள் ராசிக்குள்ளே தான் மறைஞ்சிருக்கு உங்களுக்கு யோகமான உங்கள் உங்கள் ஜா உங்கள் ஜாதகத்தை யோகமாக நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வெள்ளியில் சின்ன வெயில் அடித்து உங்கள் பாக்கெட்லேயோ அல்லது வீட்லேயே வச்சுக்கோங்க இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கடகராசிக்கு ஸோ எல்லா வகையிலும் ஏற்றங்களும் யோகங்களும் உண்டு என்னுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு நன்றி